ஃபஸ்ட் பாலாசர் பற்றி சொல்லி ஆகணும் ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட் டைம் டேரக்டர் மாதிரி இல்லாமல் அவர் வந்து ரொம்ப ஒரு அனுபவசாலியான டேரக்டர் மாதிரி தான் இருந்தார் ஆக்சுவலி நானும் கூட இது வரைக்கும் எனக்கு தோணவே இல்லாது ஃபர்ஸ்ட் டேரக்டர் டெபியூ டேரக்டர்னு ஏன்னா ஒத்த மாதிரி சாங்கில் நாங்கள் ஒர்க் பண்ணுறப்போ அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட்டு அவ்வளோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அவர் என்ன நினைக்கிறாரோ எனக்கு ஒரு விஷயம் புரியும் நான் என்ன நினைக்கிறேனோ அவருக்கு அப்படியே சிங்கிளை புரிஞ்சிடும் நாங்கள் பேசிக்க மாட்டோம் ஆனால் அந்த சிங்கிளை புரிஞ்சிடும் அந்த மாதிரி ஒரு திறமைசாலியான ஒரு டேரக்டர் அதனாலே என்னவோ நாங்கள் ஜின் படம் ஒர்க் பண்ணுறப்போ வந்து அவர் ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட் படம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணவே இல்லை இப்போ வரைக்குமே இங்கே மெடலில் சொல்கிற வரைக்கும் தான் ஃபீல் ஃபீல் பந்து அம்மா டெபியூ டெரெக்ஷன் பண்ணுறாருல அப்படின்ற மாதிரி பட் டெபியூ டேரெக்ஷன் மாதிரி இருக்காது இந்த படம் அவ்வளோ நுணுக்கமாகவும் சரி அவ்வளோ ஒரு கணிப்பாகவும் அவர் அவருக்கு என்ன தேவை அப்படின்றத அந்த ஜின் கதையில் எல்லா ஆர்டிஸ்டையும் கேட்டு அழகாக கேட்டு வாங்கி இந்த படத்தை வந்து கடைசியாக வரைக்கும் எடுத்து வந்திருக்காரு ஸோ அதுக்கு சார் நீங்கள் வந்து ஒரு டேரக்டராகவும் சரி ஒரு ப்ரொடியூசராகவும் சரி ஒரே ஒன் மேன் ஷோ இங்கே நிறையா ஓடி பிரிஞ்சது வந்து நானும் பார்த்துருக்கேன் ஸோ அதுக்கு வந்து மிகப்பெரிய ஆட்சாப் அது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது அது வந்து என்ன அதுக்கு ஒரு பலத்தை கைட்டில் கொடுக்கலாம் ஏன்னா அது நான் கீழே கிட்ட வந்து பார்த்துருக்கேன் அவர் ஓண்டி அங்கங்கே ஓடிட்டு இருப்பார் ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸை அப்படியே ஃபேஸில் காமிச்சிக்க மாட்டார் அப்படி சைலண்ட்டாகவே இருப்பார் நானே கேட்பேன் சார் அறி ஓகே அறி ஓகேன்னு பட் ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர் இந்த இந்த படம் மூலிமா இந்த ஒத்த தாமரை சாங் மூலியமாக நான் இவரை வந்து சந்திச்சதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் என்னை இன்னும் நிறையா பயணங்கள் தொடரணும் சார் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ட்ரஸ்டிங் மீ அண்ட் கிவிங் மீ திஸ் ரோல் இன்ஜின் என்னை நம்பி நான் இந்த கதை பண்ணுவேன்னு நம்பி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி சார் இன்னும் வந்து ரொம்ப தாமதமாகிடுச்சு ஸோ அதனால் நான் குயிக்காக சில விஷயங்கள் சொல்லிடுறேன் அனில் ரெடி சார் ரகு சார் ஒரு துணை ப்ரொடியூசர்ஸாக வந்ததுக்கு மிகப்பெரிய நன்றி அதுக்கு அது அது தவிர்த்து இன்னும் ரெண்டு பேர்த்துக்கு வந்து ஒன்றும் பெரிய நன்றி சொன்னோம் வேந்தன் சார் அண்ட் ராஜேஸ்வரி அம்மா ஏன்னா சட்டில் வந்து அதாவது பாலா சார் எப்படி பார்த்தனும் அவர் என்கிட்ட கேட்டார் ஆக்சுவலி நீங்கள் ஏன் சார் சார்னு கூப்பிட்றீங்க அண்ணன் கூப்பிட மாட்டேறீங்கன்னா ஆனால் அவர் ஸ்டார்ட் ஃபஸ்ட்டு மீட் பண்ணதுலேருந்து சார்னு கூப்பிடுறேன் ஆனால் அண்ணன் மனசில் இருக்குது ஆனால் சார்னு வந்து மரியாதை அப்படியே இருக்குது ஆனால் அந்த செட்டில் வந்து அவர் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலியாக இருந்தாரோ அவரோட ஃபேமிலியும் எங்களோடய ஃபேமிலி அப்படியே டோட்டல் ஆகிட்டாங்க வேந்தன் சார் என் ராஜேஸ்வரியம்மா அம்மா அவங்க வந்து ஒரு பதவியில் இருக்காங்க அவங்க நிறையா அனுபவசாலி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அந்த இடத்துல டிஆர் பாலா சாருக்கு ஒரு தந்தையாகவும் ஒரு தாயாகவும் எங்கள் எல்லாேருக்குமே ஒரு அரவணைப்பாகவும் அந்த செட்டில் இருந்தாங்க ஸோ அது வந்து ரொம்ப பெரிய விஷயமா நான் பார்க்குறேன் தேங்க்யூம்மா தேங்க்யூ சார் என் விவேக் மர்வின் பிரதர்ஸ் எனக்கு வந்து ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நான் நிறைய இன்டர்வியூஸ்லாம் சொல்லியிருக்கேன் விவேக் மர்வின் ஆரம்பத்தில் எனக்கு நான் உங்களை தெரியறதுக்கு முன்னாடி விவேக் மர்வின்றது ஒரு ஆள் தான் நான் நினச்சிருந்தேன் ஆனால் டூ மைன்ஸ் திங்க் லைக் அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பேர் அப்படின்றது எனக்கு வந்து சமீப காலத்தில் தெரியும் அதுக்கப்புறம் இவங்க கூட டேபிள் பண்ணேன் நிறைய ஹிட் சாங்ஸ் கொடுத்துருக்காங்க ஆடியன்ஸோட பல்ஸு யங்ஸ்டர்ஸோட பல்ஸ் பிடிச்சி பாட்டு வந்து அழகாக செஞ்சு அதை ஹிட் ஆக்குவாங்க அவங்களோட பாடல்களில் நானும் ஒரு பங்கு பங்காகிட்ருக்கேன் அப்படின்றப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்ன விஷிங் ஆல் தி வெரி பெஸ்ட் இன்னும் நிறைய பாடங்கள் உங்கள் கூட நான் பண்ணணும் என் நீங்களும் நிறைய உயரத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன் என்ன இதே மேடையில் வந்து மகாவிஷ்ணு பிரதர் வந்திருக்காரு அவரை பற்றி சொல்லிடுறேன் பிரதர்னா கூப்பிட்டேன் போதே நான் கேட்டேன் பிரதர்ன கூப்பிடலாம அவங்களேனு தாராளமாக பிரதர்ன கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னார் அவர் வந்து பல மேடைகள் பல நாடுகள் வந்து கடந்து போய் அவர் ஆன்மீக பயணத்தை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காரு அதே மாதிரி மலேசியாலும் ரீசன்ட் டைமில் வந்திருந்தாரு நான் அதை பற்றி கூட சொல்லியிருந்தேன் நான் பாலாசர்ட்ட அன்றைக்கி பேசினேன் ஏன்னா அவர் வந்து என்னோடய ட்ரெய்லர் எங்களோடய ட்ரெய்லர் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க டீசர் லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு ஷாக்கு நான் உடனே பாலாசர்ட்ட டிக்கெட் சார் எப்படி சார் இவர் ஷேர் பண்ணியிருக்காங்க இவருக்கு தெரியுமா அவங்கள அப்படின்றப்போ பாலாசர் சார் எனக்கு நல்ல பழக்கம் நல்ல பிரதர் மாதிரின்னு ஸோ அவரும் பாலாசரும் சரி மகாவிஷ்ணு பிரதரும் சரி ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேரும் மண் நன்றி மறக்காமல் இன்ன வரைக்கும் பழகியிருக்காங்க அந்த பயணத்தில் நானும் ஒன்றா வந்திருக்கேன் அப்படின்றப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தேங்க்யூ பிரதர் உங்களோடய அவ்வளோ பிஸி ஷெடியூல்லையும் நீங்கள் இன்றைக்கி வந்து இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கீங்கன்றப்போ அது ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருக்கு தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் பீய் வித் தஸ் அண்ட் அடுத்ததாக வந்து அர்ஜுன் ராஜா கேமராமேன் ஒரு படத்தில் கதை எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டனோ அந்த அதை காமிக்கிற விதம்னு ஒன்று இருக்கு இல்லையா சார் சொன்னாங்க ரெண்டு பேருமே உட்காந்து வந்துட்டு அந்த இன்றைக்கி சீன் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிபெக்ட் பண்ணி போயிட்டே இருப்பாங்க அந்தளவுக்கு ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அர்ஜுன் ராஜா அப்படின்றது வந்துட்டு வெரி குட் கேமராமேன் எனக்கு வந்துட்டு என்னை எப்படி சில இடங்களில் நானும் தப்பு பண்ணுறது இருக்கும் ஷார்ட்ஸ் மிஸ்டேக்ஸ் இருக்கும் நம்ம வந்து சில ஆங்கிள்ஸ் வந்து தப்பாக பார்க்குற மாதிரிலாம் இருக்கும் அதெல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி ரொம்ப பொறுமையாக ரொம்ப ஜாலியாக அந்த ஹேண்டில் பண்ணாங்க அந்த கேமரா டீம் என்டையர் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டீம் ஃபுல் செட்டே வந்து எப்போயுமே வந்து ஒரு ஜாலியாக இருக்கும் எப்போயுமே ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்ததில்லை எனக்கு தெரிஞ்சு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்ததில்லை எல்லாமே ஜாலியாக தான் போயிருக்கு லேட்டாக முடிச்சிருக்கோம் ஆனால் லேட்டாக முடிக்கிறப்ப கூட யாருமே டென்ஷனாக முடிச்சதில்லை நினைக்கிறேன் நல்லா ஜாலியாக தான் முடிச்சுருக்கேன் நல்லா ஜின் பண்ண வேலைன்னு நினைக்கிறேன் பட் நாட் லீஸ்ட் த மேன் ஆஃப் த ஷோ நினைக்கிறேன் ஜின்னு அந்த பையனை அது அவர் ஒரு காஸ்ட்டு தான் அந்த காஸ்ட் என்னால் வர முடியல அவர் அவர் இங்கே தான் இங்கேயே இருப்பார் ஸோ அந்த ஜின்னுக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன் நான் ஜின் மூலியமாக தான் நாங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்தோம் இந்த ஜின் கதை சார் சொன்ன மாதிரி குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி பிடிக்கிற மாதிரி இருக்காது அதை என்டர்டெயினராக இருக்கும்னு தான் சொல்லியிருந்தாரு ரெண்டு மூணு இன்டர்வியூஸில் நாங்கள் பேசியிருந்தோம் அதாவது நம்ம வந்து இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அந்த மாதிரி விஷயங்கள் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணல அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை இட்ஸ் கவனி பி அ ப்யூர்லி என்டர்டெயினாக ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் வந்து டிக்கெட் கொடுத்து பார்க்குறீங்க உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கணும் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஸ்ட்ரெஸ் பஸ்தராக இருக்கணும் நல்லா சிரிச்சுட்டு போகணும்ப்பா நல்லா இமோஷன் மூவி பார்க்கணும்ப்பா ஒரு நல்ல ஃபேமிலி ஸ்டாரி பார்க்கணும்ப்பா அப்படின்னா ஐ திங்க் ஜின் ஓன் டிசப்பாயிண்ட் யூ அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்களும் பார்த்து இன்னும் பத்து பேர்ட்ட சொல்லுங்கள் அந்த பத்து பேர் இன்னும் பத்து பேர்ட்டு சொல்லுவாங்க ஏன்னா எங்களை மாதிரி சின்ன படங்கள் இப்போ உள்ளே வரப்போ உங்களை மாதிரி சப்போர்ட் எங்களுக்கு வரப்போ தான் எங்களால் அடுத்தடுத்த படத்துக்கு மூவ் பண்ணி போக முடியும் அடுத்தடுத்த வெட்டியை நோக்கி எங்களால் ஓட முடியும் அதில் மிகப்பெரிய பங்கு இந்த மீடியா நண்பர்களுக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு தான் இருக்குது ஏன்னா ஒவ்வொரு கலைஞனும் ஆசைப்படுறது அவனோட அங்கீகாரத்துக்கு தான் அந்த கலைஞர்களாம் நாங்கள் கேட்குறோம் எங்களோட அங்கீகாரத்துக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்றது செகண்டரி ஆனால் படம் பாருங்கள் பிடிக்கும்னு நாங்கள் ரொம்ப தேங்க் யூ ஸோ மச் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க மறக்காம வெளில ஐக்கானா க்ளிக் பண்ணுங்க